சாமியாடி வீட்டுக்கு வர்ற அறிகுறிகள். அது என்னங்க சாமியாடி வீட்டுக்கு வர்ற அறிகுறிகள்னு ஏன் சொல்றீங்கன்னு நண்பர்கள் கேட்கலாம். சாமியாடிகள்ங்கிறவங்க சாமிக்கு சமமானவங்க. அதனாலதான் சாமியாடிகளை சாமி போல பாவிச்சு வீட்டுக்கு வர்ற அறிகுறிகள்னு அன்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, அன்றைய காலங்கள்ல குலதெய்வத்துக்கு கொடுக்கிற அந்த அந்த மதிப்பை விட ஒரு மதிப்பு மேல இல்லைன்னா ஒரு மதிப்பு கீழே அந்த குலதெய்வம் வர்ற சாமியாடிகளுக்கு கொடுப்பாங்க. ஏன்? சாமி கண்ணுக்கு தெரியாம நம்மளை காத்து கொடுக்குது. ஆனா சாமியாடி நம்ம கண்கூட நம்ம பார்த்து நம்மளை பார்த்து நம்ம பிரச்சனைகளை காத்து கொடுக்குறவங்க தாங்க சாமியாடி பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள். அதாவது இன்னைக்கு இந்த பதிவுலாம் ஒரு வேதனையோட தான் சொல்ல ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, சாமியாடிகள் அன்றைய காலங்கள்ல இருந்த அளவு இன்றைய காலங்கள்ல போற்றப்படுகிறார்களா, மதிக்கப்படுகிறார்களா, மரியாதை செலுத்தப்படுகிறார்களா? இல்ல இல்ல. ஏன், என்ன காரணம்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆச்சார விபூதி கொடுக்குறாங்கல்லங்க சாமியாடிய. அவங்க ஆட வேணாங்க, ஆட வேணாம், பாட வேணாம், அருள்வாக்கு சொல்ல வேணாம். அவங்க கொடுக்குற அந்த ஆச்சார விபூதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விபூதி பேசுங்க, அந்த விபூதி பேசும். நம்ம குடும்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த விபூதி பேசும், காக்கும். ஆனா இப்ப இன்றைய காலங்கள்ல குலசாமி எல்லாம் இருக்கப்பா, சாமி வருது, ஆம்பளை மேல வருது, பொம்பளை மேல பெண்கள் மேலையும் வருதப்பா, ரெண்டு பேரும் மேலையும் வருது, ரெண்டு பேரும் சாமி ஆடுறாங்க. உண்மையா சாமி ஆடுது? பொய்யா சாமி ஆடுறவங்க, போலியா சாமி ஆடுறவங்க மதிக்கலாட்டினாலும் உண்மையா சாமி வர்றவங்களை ஆணையும் பொண்ணையும் சாமியாடிகளா மதிக்கணும்ல, போற்றப்படணும்ல, மரியாதை செலுத்தப்படணும்ல. அது இல்ல, அது நடக்கல. இப்ப ஏன் நடக்கல? என்ன காரணம்? யார் காரணம்? கலிகாலம்னு சொல்றாங்களே அதுவா? இல்ல ரொம்ப நம்ம அறிவார்ந்த சமுதாயமா நம்ம ரொம்ப எல்லா ஒரு விஷயத்தையும் ஆறறிவு பெற்ற மக்கள் மாதிரி நம்ம நேச ஒரு விஷயத்தை யோசிக்கிறோமே, அதனால கடவுள் மனுஷன் ஆக முடியாததுனால மனுஷனுக்கு மரியாதை கொடுக்க முடிய கூடாதுங்கிற அந்த ஒரு அறிவை நம்மளுடைய அறிவாற்றலா? இல்ல அப்படின்னா நாம ஏன் இன்னொருத்தருக்கு நாம சார்ந்து நிக்கணும்? நம்மள மாதிரி தானே கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு நாம ஏன் அப்படி? இதெல்லாம் இதுவா காரணம்? இல்லைங்க. என்ன காரணம் தெரியுமா? போட்டி, பொறாமை, வசதி, அதே சமயம் ஆணவம், அகங்காரம், அதிகாரம். இன்னைக்கு இந்த பதிவை சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும், மதிக்கப்படணும். அப்படி அவங்க போற்றப்பட்டால்தான், மதிக்கப்பட்டால்தான், வணங்கப்பட்டால்தான் அந்த சாமியாடி மேல வர்ற சாமியோட அருட்பார்வையே கிடைக்கும். நான் இருக்கேன், என் மேல ஒரு சாமி வருது, மலையம் மலையளவு சாமி என் மேல வருது, உண்மையா வருது, நேர்மையா வருது.
நான் பொய்யா ஆடலை, போலியா ஆடலை, கௌரவத்துக்கு ஆடலை. ஆனா என் மேல சாமி உண்மையா வருது, உண்மையா வருது. அப்ப நானு என்னைய மதிச்சாதான் என் மேல வந்த சாமி அங்க மகிழ்ச்சி படும். ஏன் இத்தனை பேரை விட்டுட்டு இவங்க மேல வர காரணம் என்ன? சாமி வந்தா எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்களா? சாமி வந்தா எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்களுக்கு அதிகமான அதிகாரங்களும் பொறுப்புகளும் பணிகளும் அவங்களுக்கு தலை நிறைய அவங்களுக்கு சுமக்க சுமந்துக்கிட்டே இருப்பாங்கங்க. நாம போய் நிம்மதியா சாமியை கூட்டு போய் படுத்துருவோம். ஆனா சாமியாடிகள் அப்படி படுக்க முடியாது. அனுதினமும் சிந்தனை அந்த சாமியை பத்தி இருக்கும், அந்த எல்லையை பத்தி இருக்கும், அந்த குல மக்களை பத்தி இருக்கும், அந்த விழாவை பத்தி இருக்கும், நடக்கிற நல்லது கெட்டதுகளை அந்த சாமியாடி பெருமக்களுக்கு அந்த சாமி காட்டி கொடுக்கும். சாமி நேர்கொண்டு துடிகொண்டு அந்த சாமியாடி மக்கள்கிட்ட பேசும். அப்ப காலத்துக்கு அவங்க அந்த சாமியை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா நாம தெய்வம் வராத சாதாரண நாம என்ன பண்ணுவோம், சாமியை கும்பிட்டோமா, காணிக்கையை போட்டோமா, நல்லா என் சாமி இருக்குப்பா, நம்ம வாட்டு போய் நம்ம வேலை வெட்டியை பார்ப்போம். ஆனா சாமியாடிகள் அப்படி அல்ல, அப்படி அல்ல. எப்படி அந்த எல்லையில சாமி சிலையா நின்று அந்த எல்லையையும் ஊரையும் அந்த உலகத்தையும் அந்த மக்களையும் கட்டி காக்குதோ, அதே மாதிரி அந்த சாமியாடிகளோட சிந்தனை எல்லா நேரமும் அந்த குல மக்களை பத்தியும் குல தெய்வங்களை பத்தியும் நாட்டுல நடக்கிற நல்லது கெட்டதை பத்தியும் தான் இருக்கும். சரி, பதிவுக்கு வருவாங்க. சாமியாடி வீட்டுக்கு வர்ற அறிகுறிகள் என்ன? சாமியாடி வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நான் கொடுத்து வச்சிருக்கேன். இப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அன்பர்கள் யாரும் கோவிச்சு கூடாதுங்க. ஒரு பங்காளி வந்தா சாமி நம்ம குலசாமியே நம்ம வீட்டுக்கு வந்துருச்சியா அப்படின்னு சந்தோஷப்பட்ட காலம் மாறி, ஐயோ நம்ம பங்காளி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரே அப்படிங்கிற மனம் பதற அளவுக்கு ஒரு சில இடங்கள்ல ரொம்ப வேதனையான ஒரு சில மக்கள்லாம் அப்படி அந்த பங்காளி வரும் மக்கள்லாம் மாறி நின்றுட்டாங்க. எல்லாத்தையும் நான் சொல்லலாம், லட்சம் லட்சம் கோவில்ல இருக்காங்க. பங்காளி வந்தா சாமியே வந்த மாதிரி அவங்களுக்கு மரியாதை செலுத்துறாங்க. ஒரு சில இடங்கள்ல ஐயோ பங்காளி வந்துட்டாரேன்னு மனசை பதற வைக்கிற ஒரு சில அதலபாதாள செயல்கள்ல ஈடுபடுறதுனால அப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு. சரிங்க, பதிவுக்கு வருவோம். சரி, என் பங்காளி வராரு அப்படின்னா அவர் என் சாமிக்கு சமங்க. அவர் மேல சாமி வருது வரல வேற விஷயம். ஆனா என்னைய காத்து நின்ன, என் குல மக்களை காத்து நின்ன, இந்த கும்ப காத்து நின்ன, இப்பயும் இனியும் வர்ற அடுத்த தலைமுறைகளை காத்து நிக்கிற ஏன் அந்த எல்லையில ஏன் சாமி எல்லையில இருந்து ஒரு பங்காளி வர்றாரியா, என் சாமியோட அனுமதி இல்லாம என் வீட்டுக்கு வருவாரா, என் சாமியே மாறிய நான் அவரை நினைக்கணும்னு நினைச்சு பணிவிட செஞ்ச மக்கள் எல்லாம் முதுகுல குத்துன ஒரு சில பேர்லாம் இருக்காங்க இருக்காங்க. ஏன் தவறாத ஒரு புரிதல், தவறான ஒரு செயல்பாடு. அவங்க அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம பார்க்கிற பார்வையில இல்லப்பா அவங்க கெட்டவங்கப்பா, இல்லப்பா இதை செஞ்சுட்டாங்கப்பா, ஆமா இதை செய்யணுமப்பா, இதை செஞ்சணும் அப்படின்னு ஒரு சில தா தீய சக்திகள் ஒரு சில வசம் மாறி தடமாறி சொல்ற அந்த சொல்ல கேட்டு தன்னுடைய வயிற்றுல எப்படி சொல்றது அப்படின்னா, தான் உடன் பிறந்த ஒரே ரத்தம் வாங்க. ஒரு குலசாமி எல்லாம் அப்படின்னா ஒரே ரத்தம், ஒரே சொந்தம், ஒரே பந்தம், எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிறப்ப இது போன்ற ஒரு சில தீய சக்திகளால, தீய எண்ணங்களால, தீய சொல்ல கேட்டு ஒரே கருவறைய காயப்படுத்துறதுக்கு சமங்க. தொப்புள் கொடி இருக்கப்பா, அதான் குலசாமின்னு வச்சுக்கிடுவான். அந்த தொப்புள் கொடியில புள்ள பிறக்குது. ஒரு தொப்புள் கொடி தான் பத்து புள்ள இருபது புள்ளைய கூட பெத்து போட்ட காலம் அந்த காலம். அதே மாதிரிதான் அந்த தொப்புள் கொடி குலதெய்வமா இருக்கிற அந்த பிள்ளைங்க, அந்த குலமக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த தொப்புள் கொடியை காயப்படுத்துறதுக்கு சமந்தாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ளேயே, நம்ம பங்காளிகளுக்குள்ளேயே இது போன்று இருக்கிற மன விரிசலுக்கு ஏற்படுறது. அதனால பங்காளியை நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா நம்ம சாமியே வந்த மாதிரி, ஆண் வந்தா ஆண் தெய்வம் வந்த மாதிரி, பெண் தெய்வம் பெண் வந்தா பெண் தெய்வம் வந்த மாதிரி. அறிகுறியெல்லாம் ஒன்றும் இல்லை, அறிகுறின்னு போட்டாதான் அன்பர்கள் பார்ப்பீங்கிறதுக்காக அந்த வார்த்தையை நான் சொன்னேன். அறிகுறி அப்படின்னா அவங்க வந்தாலே போதுமானதுங்க. கனவுல வந்தாலே ஐயா என் சாமி வந்துருச்சுயா, ஐயா தான் எங்க அண்ணன் மையன், எங்க பெரியப்பா மையன், சித்தப்பா மையன், என் தம்பி அப்பா, எங்க அண்ணனப்பா, ஏன் இது மாதிரி எங்க கனவுல வந்தாங்க, எங்க சாமி என் கனவுல தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சுன்னு பூரிச்சு சந்தோஷப்பட்டு இருக்கிற மக்களுக்கு மத்தியில இது போன்று அவங்கெல்லாம் வந்தாங்க. அது இல்லாம சாமியாடிகள்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க வாரி எடுத்துட்டு போன மாதிரி நமக்கு அழகான இயல்பான ஒரு இலகுவான மனநிலை நமக்கு வந்துருங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், எல்லா குலமக்களையும் உங்களுக்கு உங்களுக்கு யாருன்னே நான் தெரியாது, என்னை பத்தி உங்களுக்கு முன் முன்ன எதுவுமே தெரியாது. ஆனா இருந்தாலும் சொல்றேன், உங்க குல குலதெய்வ எல்லையில லட்சம் தலைக்கட்டு இருந்தாலும், பத்து தலைக்கட்டு நூறு தலைக்கட்டு இருந்தாலும், அந்த தலைக்கட்டுல இருக்க ஒவ்வொரு ஆண் மகனும் ஒரு வீட்டுக்கு போறீங்க, உங்க சொந்த வந்த அண்ணன் தம்பி வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா, குலதெய்வ கோவில் சார்ந்து ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னா நீங்க சாமிக்கு சமானம், நீங்க தெய்வத்துக்கு சமானம், உங்க குலசாமியே அங்க போன மாதிரி. அப்படித்தான் இயல்பு, அப்படித்தான் நடைமுறை, அப்படித்தான் நினைப்போம். யாராலும் அப்படித்தான் நினைக்கணும். ஏன் அப்படின்னா பங்காளிக தான் எல்லாமே. அது போன்ற அந்த பங்காளிகள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் தாம் பிள்ளைகளுக்கே தான் தொப்புள் கொடியவே தான் கருவறையவே தாம் பிறந்து வளர்ந்த தாம் மக்களை யாரும் காயப்படுத்திடக்கூடாது. அவன் சொன்னா இவன் சொன்னான்னு செய்வனை செய், இந்தா போய் பொருளை போடு, இந்தா ஒரு விபூதியை போடு, இந்தா போய் ஒரு தீர்த்தத்தை தொளி, இந்தா ஒரு குங்குமத்தை போடு, இந்தா ஒரு தக தகடை போடு, இந்தா ஒரு இந்த ஒரு மூலிகையை போடு, இந்த இந்த போய் அந்த ஒரு எண்ணெயை தடவு, இந்த நெய்யை தடவு, மைய தடவு, இது போன்று எந்த ஒரு செயல்கள்லையும் அந்தந்த பங்காளி அந்தந்த குலமக்கள்ல இருக்க வீட்டார்களுக்கு யாராவது யாராவது முகம் தெரியாத அறியாத தெரியாத ஒரு சில தவறான ஒரு எண்ணங்கள்ல கேட்கிற சொல் பேச்சை கேட்டு உங்க கண்ணவே நீங்க குத்திக்காதீங்க. உங்க மேல நீங்களே உங்களை அந்த எச்சில துப்பிக்காதீங்க. ஏன்னா அப்படின்னா நம்ம எல்லாரும் உங்க கும்பல இருக்க எல்லாரும் ஒரு தாய் மடி, புரிஞ்சுக்கங்க. ஒரு சாமி கும்பிடுற எல்லாருமே ஒரு தாய் மடிதான். அந்த சாமி தான் எல்லாத்தையும் காத்து நிக்குது. அந்த சாமி தான் உங்க எல்லாத்தையும் உங்க தாத்தன் பாட்டன் காலத்துல இருந்து இப்ப நீங்க நல்லதை சிந்திக்கிறீங்களே கெட்டதை சிந்திக்கிறீங்கல்ல, அதுக்கு காரணம் கூட அந்த சாமி தான் இருந்திருக்கு. அந்த சாமி அந்த எல்லையில இருக்க மக்களுக்கு யாரும் பாதகம் பண்ணிடக்கூடாதுங்க. என் பங்காளி என்னைக்கு தொட்டா நாளைக்கு நாங்க கூட்டிக்கிடுவோம். ஆனா தொட்டு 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 வெளியால் உள்ள வந்து ஒரு சில செய்யாத செயலை சொல்லி நீங்களும் கஷ்டப்பட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு இருக்கிற சாமியை காயப்படுத்தி ஏன் அந்த நிலைமைக்கு யாரும் போகக்கூடாதுங்கிறதுக்காக சாமியாடி பெருமக்கள் எப்போதும் போற்றப்படணும். சாமியாடிகள் ஆடுறா ஆடுற பங்காளிகள் வந்தாலும் சரி, இல்லை சாதாரண பங்காளிகள் வந்தாலும் சரி, நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு சமானம்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.